மின்னலே மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே.
ஃப்ராடு ஃப்ராடு ஏமாத்திட்டல நீ என்ன நல்லா. வரட்டு இன்னைக்கு உள்ள எப்படி நம்மளை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டான்ல. நல்ல மாதிரி கூடயே பழகிட்டு கடைசியில் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் ஏமாத்திட்டான். பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் நம்பிக்கிட்ட ஒரு வலையை விரிச்சு எங்க அப்பாவை ஏமாத்தி அதுல விழ வச்சு அது மூலமா என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ நினைச்சதை மட்டும் ஒருபோதும் சாதிக்கவே விட மாட்டேன்டா. நான் நான் இருக்கிற வரைக்கும் உன் எண்ணம் ஒருபோதும் பலிக்கவே பலிக்காது. டேய், என்னை ஏமாத்திட்டல நீ, உன்னைய சும்மாவே விட மாட்டேன்டா.
எனக்கு புரியுது உன்னோட கோபம் நியாயமானதுன்னு.
எந்த மண்ணாங்கட்டி விளக்கமும் எனக்கு தேவையில்லை. செய்யறதை செஞ்சுட்டு இதுல வாய் பேச்சு வேற. வரட்டு நிக்க அந்த ஆளு. அந்த ஆள் கொடுக்குற தைரியத்துல தானே நீ இந்த ஆட்டம் ஆடுற. தாயும் மகனும் சேர்ந்து அந்த பிள்ளைங்களை படுகொலையில கொண்டு தள்ளிட்டு இதுல எனக்கு கெட்டவன்ற பட்டம் வேற. கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? உன் மனசை தொட்டு சொல்லு. நான் என்னைக்குனா யாராவது ஒன்னா இருக்கக்கூடாது, சந்தோஷமா இருக்கக்கூடாது, கெடுத்துட்டு அவங்க வாழ்க்கையில கஷ்டப்படுறதை பார்த்து ரசிக்கணும்னு நினைச்சிருக்கனா? எப்படி உனக்கு அப்படிப்பட்ட கேடு கெட்ட என்ன வந்துச்சுன்னு எனக்கு புரியவே இல்லை. எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலைமையிலும் நான் அப்படி நடந்துக்கிட்டதே இல்லையே. அதுவும் என் பிள்ளையோட என் அக்கா பிள்ளைங்க மேலதானே அம்புட்டு உசுரா நான் இருக்கேன். அதனால தானே அந்த கேடு கெட்ட கொண்டு தள்ளினா அவ பிள்ளைங்களை ஏதாவது சீரழிச்சிருவா, ஏதாவது பாடா படுத்துருவான்ற பயத்துல தானே நான் மாண்டா மாட்டேன்னு தலை பட அடிச்சுக்கிட்டேன். ஆனா நீ என்னை ராட்சசி, பொல்லாதவ, பிள்ளைங்களை ஒன்று சேரக்கூடாதுன்ட்டு பிரிக்கிறவன்ட்டு எனக்கு பட்ட பேர் கெட்டுட்டு நீ அந்த பிள்ளைங்களை அங்கே கொண்டு தள்ளி இருக்கல. அக்கா அடடே வாட்டி தேனு, எம்புட்டு நேரமா உனக்காண்டி நான் காத்து கிடக்கேன் தெரியுமா? எம்மாடியோ உன் தலையை கண்ட பிறகுதாண்டி என் உடம்புல உசுரே வருது. என்னடி உன் முகத்துல சொரத்தே இல்ல?
ஆமா,
நான் தப்பிச்சிட்டு தான் நினைப்பா. ரொம்ப பெரிய மூச்சா விடுற அவ போட்டு அதுக்கப்புறம் குறைய கொடுக்க பாரு உனக்கு. பண்றதையும் பண்ணிட்டு இதுல அங்கலாய்ப்பு வேற.
என்னக்கா ரொம்ப சூடா இருக்க போல இருக்கு.
எங்க நாம குழந்தாப்புல பழக்க விடலாம், நானும் நம்மள யாரும் அப்படி விட மாட்டேங்க அவளை. சரிடி அதெல்லாம் விடு, நம்ம கதை எப்பவுமே நாரி போன கதை தான். நீ போன காரியம் என்னாச்சு? காயா பழமா?
இல்லக்கா ஊத்திக்கிச்சு. கடவுளே, ஏன் இங்க ஒரு பூகம்பமே வெடிக்க போகுது. அதை யார் நினைச்சாலும் என்னை தடுக்கவே முடியாது. இவ வர்றதுக்குள்ள என்ன நடந்துச்சுன்ற விவரத்தை பைய சொல்லி இந்த கிறுக்கிக்கு புரிய வைக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள திடுத்துப்புன்னு இந்த தேனுப்புல வந்து நிக்காளே. என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ புரியல. இவளை எப்படி சமாளிச்சு அந்த பிள்ளைங்களை எப்படி மீட்டெடுக்க போறனோ அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
என்னடி சொல்றேன்?
ஆமாக்கா, இது நானே எதிர்பார்க்காத ஒண்ணுதான். இப்படி ஒரு ரிசல்ட் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
எப்படி உங்க மாமியாரை தானே அனுப்புன?
ஆமாக்கா.
அவங்க வாய் சாமர்த்தியம் உள்ள ஆளாச்சடி, அவங்க போய் மா காரியம் நடக்கல.
ஆமாக்கா, அந்த உஷா நாம நினைச்ச மாதிரி லேசுப்பட்டவ இல்ல, ரொம்ப பொல்லாதவளா இருக்கா. அவளை ஏமாத்திட்டு அந்த பிள்ளைங்களை இங்க கூட்டிட்டு வர்றதுன்றது சாத்தியமே இல்லாத விஷயம். ஐயோ கடவுளே, எது நடக்க கூடாதோ கடைசியில அதுவே நடந்து போச்சே. இப்ப என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு ஒன்னும் விளங்க மாட்டேங்க. எங்க மாமியாரையே மரியாதை இல்லாம பேசி அனுப்பிட்டா. அவங்கள பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பாவமா இருக்கு. ஏன்டா அனுப்பணும்னு எனக்கே மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குக்கா.
ஐயோ பாவம், இதெல்லாம் என்னால தானே நடந்துச்சு, என்னைய மன்னிச்சிருட்டி.
அட போங்கக்கா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை.
எனக்கு அவங்க ரொம்ப இலகுன மனசு, அவங்களால எதையுமே தாங்கிக்கிட முடியாதுல்ல. அதான் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறதை பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. ஆனால் அவங்க வெளியில கவலைப்பட்ட மாதிரி காட்டிக்கல, ஆனால் உள்ளத்துக்குள்ள வலியும் வேதனை இருக்குக்கா. அது என்னால் அவங்க முகத்தில் நல்லா உணர முடிஞ்சிச்சு.
வயசுல பெரியவங்க கூட பார்க்காம எம்புட்டு கேவலப்படுத்தி அனுப்பியிருக்காளே. அவ மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? வர வர அவளோட திமிரும் தெனாவட்டும் கூடிக்கிட்டே போகுது. அவளை போய் என்னன்னு கேட்டுட்டு வாரேன்.
ஏக்கா, அவ மனசுல வேற என்னமோ திட்டம் இருக்குன்னு நினைக்கேன்க்கா. அவகிட்ட போய் சண்டை போட போறதால ஒன்றும் நடக்க போறதில்ல. நோ யூஸ்க்கா. பேசாம நாம வேற ஏதாவது வழியில திட்டம் போட்டு தான் முயற்சி பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
எப்படி எப்படி முடியும்? உங்க மாமியால அதிர்ந்து கூட பேச மாட்டாங்க. அவங்க பேசுறது அவங்க காதுக்கே கேட்காது. அந்த அளவுக்கு பொறுமைசாலி. ஆனா அவங்களே அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்காங்கன்னா அப்ப அவ எப்பேற்பட்ட கைகாரியா இருப்பா. அவளை எப்படி சமாளிக்கிறது?
அதை நினைக்கல ஆத்திரம் தலைக்கிறதுக்கா விட்டு அடிச்சு விடுவா போல இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு நாம அமைதியா இருக்கிறதா நல்லது. அப்பதான் நம்ம மனசுக்கு ஏதாவது ஐடியா கிடைக்கும். புதுசா ஏதாவது ஒரு வழி தெரிஞ்சாலும் தெரிய வாய்ப்பு இருக்கு.
அப்படியா சொல்றேன்?
ஆமாக்கா. ஏன்னா ஏக்கா, அப்புறம் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். உன்னைய பார்க்கறதுக்கு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. நல்லா அசந்து தன்னை மறந்து உறங்கும் போது எப்படி இருப்பாங்களோ அதை மாதிரி தான் உன் முகம் இருக்கு. ஆனால் கேட்டால் இல்லை சார், அவங்க கிட்ட தான் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னைய கேட்டால் இந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் தான் சரியில்லை, இங்கே தான் ஏதோ தப்பாக இருக்கு, பணம் பறிக்கிறதுக்காக தான் நல்லா இருக்க உன்னையே சரியில்லைன்னு சொல்கிறாங்களோன்னு தோணுது. ஒருவேளை முடியலன்னா ஓப்பனா முடியல சார்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. வேற ஏதாவது ஹாஸ்பிட்டலில் உன்னை கொண்டு போய் சேர்த்து ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம்ல. அப்படியே விட்டா இது சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. பேசாம உன்னைய வேற ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிட்டு போகணும். அதுக்கு முந்தி இந்த டாக்டரை பிடிச்சி நல்லா விசாரிக்கணும். அப்பதான் எல்லா உண்மையும் வெட்ட வெளிச்சமாகும். சார், உங்களை பார்க்கறதுக்கே என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். உங்களை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. இங்க பாருங்க சிஸ்டர், உங்களோட இந்த விளக்கெல்லாம் எனக்கு தேவையில்லை, புரியுதா? நான் உடனே டாக்டரை பார்த்தாகணும். முடியுமா முடியாதா? சார் ப்ளீஸ் சார், கோவப்படாதீங்க சார். மேடமே உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதுக்காக தான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலான்னு வந்தேன். அப்படியா, ரொம்ப நல்லது சார். டென்ஷன் ஆகாதீங்க சார். எனக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை, புரியுதா? டாக்டரை மட்டும் வர சொன்னா போதும். பாவம், இவரோட ஒய்ஃபுக்கு இன்னும் சரியாகலைன்னு சொன்னதும் இவருக்கு ரொம்ப கோவம் வருது. இவரோட இடத்துல யார் இருந்தாலும் இப்படி தான் நிச்சயமாக நடந்துப்பாங்க. இதை மாதிரி எங்கள் சர்வீஸை நாங்கள் எத்தனை பேரை பார்த்துருக்கோம். சரியானதுக்கப்புறமா வாய் நிறைய எங்களை வாழ்த்திட்டு போவாங்க. நீங்கள் தான் எங்களோட கடவுள், கண் கண்ட தெய்வம், எங்கள் உயிரை காப்பாற்றின குல தெய்வன்ட்டு. அதுக்கு முன்னாடி இப்படி திட்ட தான் செய்வாங்க. இதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை, பழகின ஒன்று தான்.
சூர்யா சார்.
வாங்க மேடம். ஓஹோ, நீங்கள் தான் டாக்டரா?
சார் என்ன சார் இப்படிலாம் பேசுறீங்க?
பின்ன எப்படி பேச சொல்றீங்க? உங்களை பார்க்கணும்னு நானும் கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனால் நீங்கள் இப்போ தான் என்னை பார்க்க வரணும்னு வரீங்க. ஒரு பேஷண்ட்டோட நிலைமையை புரிஞ்சு அவங்க எப்படி இருக்காங்கன்றதை அவங்க ரிலேட்டிவ்ஸ் கிட்ட நீங்கள் உடனே சொல்ல மாட்டீங்களா? உங்கள் இஷ்டத்துக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் சொல்லுவீங்களா? நாங்கள் எங்கள் உயிரை கையில் பிடிச்சிட்டு திக் திக்குன்னு உட்காந்துட்டு இருக்கணுமா?
சார் அவங்களுக்கு எல்லா செக்கப்பும் பண்ண வேண்டியிருந்துச்சு, அதுக்காக கொஞ்சம் நேரம் பிடிச்சது. நான் அப்பப்போ நர்ஸுக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி தானே விட்டேன். நீங்களும் தான் அவங்கள மடக்கி எல்லா கேள்வியும் கேட்டிருக்கீங்களே, எப்படி இருக்காங்க, டாக்டர் என்ன பண்ணுறாங்க, அவங்க நிலைமை என்னாச்சு எல்லாம் கேட்டிருக்கீங்களே. அப்புறம் என்ன சார், நான் தான் சார் அப்படி சொல்லிவிட்டேன்.
இப்போ இவங்களோட நிலைமை என்ன?
சார் அது வந்து என்ன டீ?
அக்கா அது வந்து உங்ககிட்ட அந்த விஷயத்தை கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அது அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம்தான். ஆனால் அதை எப்படி உன்கிட்ட சொல்கிறது தான் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நீ எப்படி எடுத்து போயோ தெரியலையே. ஆனால் இது ரொம்ப முக்கியமான விஷயம்க்கா.
சொல்லுடி, சும்மா தயங்காம சொல்லு.
ஏக்கா நான் சொல்லிடுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீ தான்.
அட சும்மா சொல்லுங்கிறல்ல, நீ சொல்றத பார்க்கல எனக்கு வயிற்றுல புளிய கரைக்குதுடி, பயமா இருக்குதுடி. தயவு செஞ்சு சீக்கிரமா சொல்லி தொலைடி.
பாத்தியா பாத்தியா இப்பவுமே ரொம்ப டென்ஷன் ஆகிற பாரு, அதான் யோசிக்கிறேன். ஐயோ இவ என்னத்தை போட்டு உடைக்க போறாளோ தெரியலையே. ஏக்கா நான் சொல்லி முடிக்கிற வரைக்கும் நீ பொறுமையா இருப்பேன்னு எனக்கு வாக்கு கொடுக்கா. நீ அப்படி வாக்கு கொடுத்தனா கண்டிப்பா நான் என்ன விஷயம்னு சொல்றேன். ஆஹா, இவளுக்கும் விஷயம் தெரிஞ்சிருக்கும் போல இருக்க. இவ வாயில வார்த்தை வராம மென்னு முழுங்கி பேசுறத பார்த்தா கண்டிப்பா இவ அதை பத்தி தான் சொல்ல போறான்னு நினைக்கிறேன். அதை சொல்லுகையில இந்த கிறுக்கி கேட்டு என்னெல்லாம் ஆட்டம் ஆட போறாளோ தெரியலையே. பூமியே தலைகீழ சுத்தமோ என்னவோ.
என்ன டீ பீடிகளா ரொம்ப பலமா இருக்கு.
விஷயம் அப்படிப்பட்டதுக்கா.
நீ விஷயத்தை போட்டு உடைக்கிறியோ இல்லையோ, அதுக்கு கொடுக்குற பில்டப்ல தாண்டி வயிற்றுல பயம் வந்து பீதியை கிளப்புது. சரிடி பொறுமையா கேட்கண்டி, தயவு செஞ்சு சொல்லுடி. என் மேல உனக்கு நம்பிக்கை இருந்தா சொல்லு.
சரிக்கா, நீ இம்புட்டு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு என்னமோ என்ன கவலை, நான் தைரியமா சொல்றேன். ஆனா அதை சொல்லும்போது எனக்கே ரொம்ப சங்கடமா தான் இருக்கு. இந்த இடத்துல யார் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி உண்மையிலே கஷ்டம்தான்க்கா. ஐயோ ஃபேஸ் ரியாக்ஷனே மாறுதே. சொல்றதுக்குள்ளே இவங்களுக்கு கோவம் வருதுன்னா சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஆரம்பிச்சாச்சு. என்னமே விட முடியாது. எப்படியா இருந்தாலும் இவங்களுக்கு தெரியக்கூடிய விஷயம் தானே. அக்கா பிள்ளைங்க உயிருக்கு
பிள்ளைங்க உயிருக்கு சொல்லுடி, பிள்ளைங்க உயிருக்கு என்ன? பிள்ளைங்க உயிருக்கு என்னடி ஆச்சு?
அக்கா கோவப்படாம கொஞ்சம் பொறுமையா கேளுக்கா. அப்பதான் என்னால முழுசா சொல்ல முடியும். அதை கேட்டதுக்கு அப்புறம் உனக்கு அப்பதான் ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும். நீ அவசரப்பட்டு காரியத்தை கெடுத்துறாதக்கா. ஆமாண்டி, அவ சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளம்டி.
என்னது
பாத்தியா பாத்தியா உன்னோட இந்த கோவம் தாண்டி எங்களுக்கெல்லாம் பயம் கொடுக்குது.
பண்றதையும் பண்ணிட்டு வாய்க்கிலேயே வக்கனே அட்வைஸா கொடுக்குற நீனு பேசுற பேச்ச பாரு, பேசுறத பாரு. ஏ கிழவி, இந்த பிரச்சனை மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் பாடி உன்னைய என்ன செய்யறேன்ட்டு. இந்த அம்புட்டு பிரச்சனைக்கு மூல காரணம் நீதானே.
என்னைய என்ன வேணா செஞ்சுக்கடி, எனக்கு அதை பத்தி துளி கூட கவலை இல்லை. எப்படியாவது அந்த பிள்ளைங்களை மட்டும் காப்பாத்தி கொடுத்துருட்டி, நீ நல்லா இருப்ப. அக்கா பசங்களை.
சார்
டாக்டர் இங்க என்ன நடக்குது? பேஷண்ட்டை உள்ள எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு, அட்மிட் பண்ணதுக்கு அப்புறம் இன்னொரு பேச்சா? இதுதான் உங்க ஹாஸ்பிட்டலோட லட்சணமா?
சார் சார் பார்த்து பேசுங்க சார்.
என்னத்தை பார்த்து பேசணும்? நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முந்தி என்ன சொன்னீங்க? சார் அவங்க நல்லா இருக்காங்க தானே, ஆனா இப்ப வந்து என்ன ப்ராப்ளம்னே தெரியலன்னு சொல்றீங்க. அது எப்படி இப்ப மட்டும் என்னன்னு தெரியலங்கிறீங்க?
சார் கோவப்படாதீங்க, உண்மையில என்ன ப்ராப்ளம்னே தெரியல. அவங்க கண்ணை மட்டும் திறக்கவே மாட்டாங்க. இந்நேரத்துக்கு அவங்க கண்டிப்பா திறந்துருக்கணும், பேசியிருக்கணும்.
திறக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. ஏன்னா உங்களோட மோட்டிவேஷன் பணம் மட்டும் தானே. பணம் எவ்வளவு வேணாலும் சொல்லுங்க, நான் தரேன். இல்லைன்னா உங்களால பார்க்க முடியாதுன்னா சொல்லுங்க, நான் வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன். அதை விட்டுட்டு எதுக்காக இப்படி கண்கட்டி வித்தையா எங்களை ஏமாத்துறீங்க? உங்களால பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியலன்னா சொல்லுங்க, நான் நல்ல ஹாஸ்பிட்டல் எதுவும் அங்கே கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணிட்டு அவளுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுமோ அதை பண்றேன்.
சார் என்ன பேசுறீங்கன்னு புரிஞ்சிக்காம பேசாதீங்க சார். இப்படி பேசுறதுக்கு முந்தி உங்க ஒய்ஃபோட நிலைமை எப்படி இருந்துச்சு, அவங்கள எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல அட்மிட் பண்ணோன்றத கொஞ்சம் யோசிச்சு பாத்துக்கோங்க சார். எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, நீங்க தாராளமா வேற ஹாஸ்பிட்டல் கூட்டு போறதா இருந்தா கூட்டிட்டு போகலாம். ஆனா அதுக்கு முன்னாடி எங்க ஹாஸ்பிட்டலை பத்தியோ எங்க ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தை பத்தியோ நீங்க தரக்குறைவா பேசுறதை கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. எங்க மேல இப்படி அபாண்டமா பழி சுமத்தாதீங்க சார். நாங்க எங்களால என்ன முடியுமோ எங்களோட பெஸ்ட்டை தான் நாங்க கொடுக்குறோம். அதையும் தாண்டி பேஷண்ட்டை கோஆபரேட் பண்ணணும்ல, அவங்க கிட்ட தான் கண்டிப்பா ஏதோ மிஸ்டேக் இருக்கு. அது என்ன ப்ராப்ளம்னு எங்களுக்கு தெரியல. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்க முயற்சி பண்றோம். அதுக்காக தான் நாங்க எல்லா டெஸ்ட்டும் எடுத்திருக்கோம். அதுக்கான ரிசல்ட்டும் வந்திருக்கு.
நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க மேடம், ஏன்னா நீங்கள் டெய்லி நிறைய பேஷண்ட்ஸை பார்க்குறீங்க. ஆனால் நாங்கள் அப்படியா? எங்கள் இடத்துலேருந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எங்களோட வலிய வேதனையும் புரியும்.
ஆமாம் சார், யார் இல்லைன்னு சொன்னா நீங்கள் எங்கள் நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் சார். உங்கள் இடத்துல இருந்து பார்க்கும்போது நாங்கள் டெய்லி நிறைய பேஷண்ட்ஸை பார்க்குறோம், நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறோம். அதனால அது உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்காது மட்டும் நினச்சிடாதீங்க சார். எங்களை தேடி வர ஒவ்வொரு உயிரும் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது தான். எல்லாத்துக்குமே எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம். உங்களுக்கு உங்கள் ஒய்ஃப் எப்படி முக்கியமோ அதே மாதிரி தான் சார் எங்களுக்கு எங்கள் பேஷண்ட்டை முக்கியம். இப்போ அவங்க எங்களை நம்பி வந்திருக்காங்க சார். அது எப்படி சார் நாங்கள் அவங்கள கவனிக்காமல் விட்டுருவோம்? பணம் மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம் இல்லை சார், ஒவ்வொரு உயிரும் எங்களுக்கு முக்கியமானது தான். இப்போ பார்த்தீங்களா டைம் என்ன ஆகுது? இந்த மிட் நைட் நேரத்தில் கூட நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போகாமல் இங்கேருந்து எங்கள் சர்வீஸை தான் கொடுக்குறோம். ஏன்னா எங்களை நம்பி எங்கள் ஹாஸ்பிட்டலை நம்பி நடுராத்திரி ஆனால் கூட பரவாயில்ல, நிச்சயமாக போனால் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கன்னு எத்தனை பேர் எங்களை தேடி ஓடி வருவாங்க. அவங்களுக்காக தான் சார் நாங்கள் எங்கள் தூக்கத்தை தொலைச்சிட்டு சரியாக சாப்பிடாம எங்கள் குடும்பத்தை விட்டுட்டு எங்களுக்கு எங்கள் டியூட்டி தான் முக்கியம்ட்டு இங்கே இருக்கோம். புரிஞ்சுக்கோங்க சார்.
சாரி மேடம், சாரி. நான் ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியல.
சார் இதை மாதிரி நாங்கள் எத்தனையோ பேர்ட்ட எத்தனையோ திட்டு வாங்கியிருக்கோம். அதை பற்றி நாங்கள் ஒரு நாள் கவலைப்பட்டதே கிடையாது. அப்படி கவலைப்பட்டோன்னு வைங்களேன், இன்னொருத்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எங்களால் கொடுக்கவே முடியாது. அதனால் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை சார்.
சரிங்க மேடம், அவங்களுக்கு உண்மையில என்ன தான் பிரச்சனை? ஏன் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியல உங்களால்?
சார் நாங்கள் நல்லா ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்குறோம். ஆனால் அவங்களோட உடம்பு தான் அதை ஏற்றுக்க மாட்டேங்குது.
ஏன் ஏன் அப்படி?
ஏன்னா சார் அதை எப்படி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு புரியல.
ப்ளீஸ் சொல்லுங்கள் டாக்டர், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள்.
ஆ ஓகே சார். அது வந்து அவங்களுக்கு வந்து அவங்க டேய் ஃப்ராடு பையல, ஏன்டா கிட்ட வந்து நின்று பேசுற? போடா, தள்ளி போடா. உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது.
சுஜி, உன்னோட கோவம் நியாயமானது தான். உன் இடத்துல இருந்து பார்க்கும்போது யாரா இருந்தாலும் இப்படிதான் நிச்சயமா கோவப்படுவாங்க. ஆனா முதல்ல நீ என்ன நடந்துச்சுன்றதை தெரிஞ்சுக்க, அப்பதான் உனக்கு இந்த கோவம் வராது. அதுக்கப்புறம் நீ கோவப்படுறது சரியா இல்ல தப்பான்னு நிச்சயமா புரிஞ்சுக்கிடுவ.
இங்க பாருடா, எனக்கு உன்னோட எந்த விளக்கமும் தேவையே இல்லை. ஏன்னா எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை. நீ எப்பவுமே என் காலுக்கு கீழே இருக்கிற செருப்புடா. உன்னைய போய் என் தலைக்கு கிரீடமா வச்சு அழகு பார்க்கணும்னு நினைச்சாரு பாரு என்னோட டேடி. அவரை சொல்லணும்டா முதல்ல. இருக்குடா இருக்கு, அந்த ஆளுக்கும் இருக்கு. டேடி டேடின்னு அவர் மேல எவ்வளவு பாசமா உயிரா இருந்த, கடைசியில உன்ன மாதிரி ஒரு மோசமான பையனை என் தலையில கட்டி வச்சுட்டு எட்டி நின்னு வேடிக்கை பாக்குறாரு பாத்தியா? அவரை சொல்லணும். அவர் கொடுத்த இடம் தாடா நீ இவ்வளவு தூரம் ஆட்டம் போடுற. முதல்ல மெதுவா வேலை வேலை வீட்டுக்குள்ள நுழைஞ்ச, அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல வீட்டோட அதிகாரத்தை உன் கையில எடுத்த, அதுக்கப்புறம் என் கழுத்துல தாலி கட்டி மொத்தமா என் அடிமையாக்கலன்னு பாக்குறியா? அது மட்டும் ஒருபோதும் நடக்காது.
அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டிடாத, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
முடியாதுடா எருமை, தள்ளி போடா. ஏன்டா இப்படி கிட்ட வந்து நிக்கிற? இப்படி கிட்ட உரசிட்டு வந்து நின்னா உடனே உனக்கு மயங்கிடுவேன்னு நினைச்சியா? நீ நினைக்கிற மாதிரி ஆள் நான் இல்லடா, போடா.
எனக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் நான் கண்டிப்பா செய்ய மாட்டேன். சரி, நகர்ந்து போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்றதை நீ கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
நீ கிட்ட வந்தாலே எனக்கு அருவருப்பா இருக்குடா. உன் மூச்சு காத்து என் மேல படும்போது எனக்கு எரிச்சலா இருக்கு.
சார், நாங்கள் எங்களால் முடிஞ்ச நல்ல ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்குறோம். ஆனால் அவங்களோட உடம்பு அதை ஏற்றுக்க மாட்டேங்குது. நீங்கள் தான் சார் நிலைமையை புரிஞ்சுட்டு எங்களுக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும்.
ஆ நானா? நான் என்ன செய்ய முடியுங்கிறீங்க?
சார், அவங்க உங்கள் ஒய்ஃப் தானே?
இப்போ இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனை வந்துடும். அப்போ இவங்க யார், எங்கேருந்து கண்டுபிடிச்சிங்க, எப்படி இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி நம்மளை கேட்டு குடஞ்சி எடுத்துருவாங்க. அப்போ நிச்சயமாக ஏதாவது பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஆமாம்.
அப்புறம் ஏன் சார் இவ்வளோ யோசிக்கிறீங்க? அவங்க பக்கத்தில் உட்காந்து கொஞ்சம் பேசுங்க சார். நீங்கள் பேசும்போது நிச்சயமா அது அவங்களுக்கு கேட்கும். அது மூலமா ஒரு வேளை சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் அவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு.
நானா நானா பக்கத்தில் உட்காந்து பேசணும்? உண்மையிலே நான் அவளோட ஹஸ்பண்டாக இருந்தால் நான் பேசுகிறது அவளுக்கு கேட்கும், புரியும். ஆனால் நான் தான் அவளோட ஹஸ்பண்டே இல்லையே, அப்புறம் நான் பேசுகிறத அவள் எப்படி கேட்பா, புரிஞ்சுப்பா? இவங்க கிட்ட எப்படி சொல்கிறது?
சார், நீங்கள் ரொம்ப யோசிக்காதீங்க சார். எதுவுமே எல்லாமே உங்கள் கையில தான் சார் இருக்கு. நீங்கள் பேசினாதான் சார் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அதை அவங்க உடம்பு ஏற்றுக்கும். அது மூலமாக தான் சார் அவங்க சீக்கிரமாக குணமாக வாய்ப்பு இருக்கு. எங்கள் மேலே கோவப்படுறதால எந்த அர்த்தமும் இல்லை, புரிஞ்சுக்கோங்க சார். ஏன் சொல்கிறேன்னா, நான் என்னோட இத்தனை வருஷம் சர்வீஸில் இவங்கள மாதிரி நிறைய பேஷண்ட்டை பார்த்துருக்கேன் சார். அதனால தான் என்னால் உறுதியாக சொல்ல முடியுது, அவங்க மனசில் ஏதோ ஒரு பெரிய கவலை இருக்கு.
கவலையா?
ஆமாம் சார், அவங்க எதையோ நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு தான் இனிமே நாம உயிரோட இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. அதனால தான் சார் நாங்கள் என்ன மருந்து கொடுத்தாலும் அதை அவங்க உடம்பு ஏற்றுக்க மாட்டேங்குது, வெளியில தள்ளிடுது. அதனால தான் அவங்களுக்கு இன்னும் கான்சியஸே வரல. நீங்கள் அவங்க கிட்ட பேசினா மட்டும்தான் சார் அவங்களுக்கு வாழணுன்ற எண்ணமே வரும். அந்த எண்ணம் வந்தால் மட்டும்தான் அவங்கள காப்பாற்ற முடியும். இது ஒன்று தான் சார் இப்போதைக்கு வழி. இனிமேல் எங்கள் கையில் எதுவுமே இல்லை, எல்லாமே உங்கள் கையில தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சின்னதாக ஒரு விஷயம் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன் சார். தயவு செஞ்சு இனிமேல் எங்கள் மேலேயோ இல்லை எங்கள் ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்து மேலேயோ குறை சொல்லாதீங்க. நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்காக வரும்போது எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இது வேற ஹாஸ்பிட்டலாக இருந்தால் நிச்சயமாக உள்ளே ஏற்றுக்கிடவே மாட்டாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து ப்ரொசீஜர்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. இங்கே இந்த சொசைட்டியில் நல்ல மதிப்பும் மரியாதையும் உள்ள ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லை, இந்த ஹாஸ்பிட்டலோட சீஃப் டாக்டர் உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் நீங்கள் சொன்னதால தான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அவர் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட்டுக்காக சம்மதிச்சு உங்களை உள்ளே ஏற்றுக்கிட்டோம். மற்றபடி இந்த மாதிரி எத்தனை கேஸ் வந்தாலும் சரி நாங்கள் உள்ள அலோவ் பண்ணவே மாட்டோம். உங்களுக்காக நாங்கள் எந்த ரூல்ஸும் பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட எங்களை போய் நீங்கள் அபாடமாக பழி சுமத்துறீங்க. என்ன விடுங்க சார். ஆனால் சீஃப் டாக்டர் உங்களுக்கு தெரிஞ்சவர் தானே, வேண்டப்பட்டவர் தானே, அவர் போய் அப்படிப்பட்ட காரியத்தை செய்வாரா?
I am really sorry madam. நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கன்றதை பார்த்ததும் உங்களுக்கும் நல்லா புரிஞ்சிக்க முடியும்ல.
ஓகே சார், அதனால தான் எனக்கு உங்கள் மேலே கோவமே வரல. உங்களை பார்த்ததும் உங்கள் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டதால தான் நான் இதுக்கு ஓகே சொன்னேன். ஏன்னா நான் டாக்டர்ன்றதை தாண்டி நானும் ஒரு மனுஷி தானே, எனக்கும் குடும்பம் குழந்தைங்க எல்லாமே இருக்குல்ல. அதோட தேவையை உணர்ந்ததால தான் எனக்கு கோவமே வரல. அப்புறம் மற்றவங்க உணர்வுகளையும் ஒரு டாக்டராகவும் இல்லாமல் ஒரு குடும்ப பெண்ணாகவும் இருக்கிறதால தான் என்னால் புரிஞ்சிக்க முடியுது சார். அதனால தான் சார் நான் கோவமே படலை. நீங்கள் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் நான் பொறுமையாக நிதானமாக பதில் சொன்னேன்.
நீங்கள் கவலைப்படாதீங்க சார். நீங்கள் கோஆப்ரேட் பண்ணால் நிச்சயமாக அவங்க கண்ணை திறந்துருவாங்க. ஓகே டாக்டர், நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்.
ட்ரை பண்ணுறேன்னு சொல்லாதீங்க சார், கண்டிப்பாக உங்களால் முடியும். பண்ணுங்க சார். நல்லது நினச்சா கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். அதே மாதிரி மற்றவங்களோட உணர்வுகளையும் நாம புரிஞ்சு மதித்து நடக்கணும் சார்.